ஆண்டவரும் கர்த்தருமாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலே ஆண்டவர் நம்முடைய சிந்தனைகளுக்கு நல்ல ஒரு வார்த்தையை தந்திருக்கிறார். எபேசியர் ஆறாம் அதிகாரம் ஆஹ் பதினொன்றாம் வசனம். நீங்கள் பிசாசின் தந்திரங்களுக்கு எதிர்த்து நிற்க திராணியுள்ளவர்களாகும்படிக்கு தேவனுடைய சர்வாதாய சர்வாயுத வர்க்கத்தை தரித்துக் கொள்ளுங்கள். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில பிசாசின் தந்திரங்களை அறிந்து கொள்ள வேண்டும். இந்த செய்தியின் தலைப்பு பிசாசின் தந்திரங்களை அறிந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையிலே பார்க்கும் பொழுது ஒரு வஞ்சிக்கப்பட்ட ஒரு சூழ்நிலை காணும், ஏமாற்றப்பட்ட ஒரு சூழ்நிலை காணும், அநேகர் பின்மாற்றப்பட்ட ஒரு நிலைமையை பார்க்க முடிகிறது. காரணம் என்று சொன்னால், சாத்தானுடைய தந்திரங்களை நாம் அறிந்து கொண்டால் ஆவிக்குரிய வாழ்க்கையில ஓட முடியும். அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், அவனுடைய தந்திரங்களை நீ அறிந்திருக்கணும். ஆண்டவர் சொல்லுகிறார், இயேசு சொன்னார், எதிர்த்து நில்லுங்க, விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்க, அவன் ஓடி போவான். அப்ப நம்முடைய வாழ்க்கையில இன்றைக்கு சாத்தான் தந்திரங்கள் தெரியாதனாலதான் சில வேளையில தோல்விகள் வருகிறது, ஜெயம் எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை காணப்படுகிறது. இதை கேட்கிற தேவனுடைய பிள்ளைகளை, தேவன் நம்முடைய அவருடைய சாயலா நம்மளை சிருஷ்டித்திருக்கிறார். அவருடைய கிருபை நம்ம மேல வச்சிருக்கிறார், அவர்களை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறார். ஆனால் நாம் ஏமாறப்படக்கூடாது, நாம் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். என்னதான் சோதனைக்காரன் வரும் பொழுது அவனை ஜெயம் எடுக்க முடியும். ஏன் இன்றைக்கு தந்திரங்கள், அவனுடைய தந்திரங்கள் ஏன் மனிதனுடைய வாழ்க்கையிலே கிரியை காணப்படுகிறது சொன்னார், அவன் எப்படியாவது நம்மளை அழிக்க வேண்டும். அவனுடைய நோக்கம், அவனுடைய எண்ணம், அவனுடைய திட்டங்கள் எல்லாம் எப்படியாவது நம்மளை நிர்மூலம் பண்ண வேண்டும், தேவனை விட்டு தூரம் போகணும். ஆண்டவரோடு இருக்கிற ஒரு நல்ல உறவு நம்ம வச்சிருக்க கூடாது. அதனால் நம்முடைய சிந்தனைகளை அவன் சிதறடிப்பான். நம்முடைய எண்ணங்கள் எல்லாம் சில வேளையிலே அந்த நினைவுகள் வராதபடிக்கு ஒரு மறதி என்கிற ஒரு சூழ்நிலையும் காணப்படுகிறது. அப்ப இதிலெல்லாம் நம்ம கரெக்டாக நிலை நிற்க வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய தேவனுக்கு கீழ்ப்படிந்து அவருக்கு பிரியமாகவும் அவருக்கு உண்மையுத்தமாக இருந்தால்தான் ஆண்டவர் சொல்லி தருவார். எதிராளியானவன் வந்திருக்கிறான், மகனே மகளேன்னு சொல்லி ஜாக்கிரதையோடு இருந்து சொல்லுவார், விழித்திருன்னு சொல்லுவார். அவருடைய பாதுகாப்பு நமக்கு உண்டாகும். அவருடைய சேட்டைகளுக்குள்ள நம்மளை மூடி மறைப்பார். அதனால சாத்தானுடைய தந்திரங்களுக்கு நாம் எதிர்த்து நிற்க வேண்டும் என்று சொன்னால் நாம் எப்படி இருக்க வேண்டும்? நம்பர் ஒன் படிக்கும் பொழுது ஆறு ஒன்று, பிள்ளைகளை உங்கள் பெற்றோருக்கும் கர்த்தருக்கும் கீழ்ப்படியுங்கள், இது நியாயம். உன் மூன்றாம் வசனம், உன் தகப்பனை உன் தாயும் கனம் பண்ணுவாயாக என்பதே வாக்குத்தத்தம் உள்ள முதலாம் கற்பனையாக இருக்கிறது. இங்கே பார்க்கும் பொழுது பிள்ளைகளை உங்க பெற்றோருக்கும் கர்த்தர் கீழ்ப்படியுங்க. சாத்தான் முதல் நம்முடைய வாழ்க்கையில நாம் கீழ்ப்படியாதபடிக்கு, ஆண்டவரோடு இருக்கிற அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாதபடிக்கு, அவருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படியாதபடிக்கு நாம் இருக்கும்படி அவருடைய தந்திரங்கள் எவ்வளவு செயல்பட வேண்டுமோ அவ்வளவு செயல்பட்டுவோம். கீழ்ப்படி பாருங்க, முதல் ஏதேன் தோட்டத்தில் நடந்த காரியம், ஆதாமுக்கு நடந்த காரியம். ஆண்டவர் சொன்ன அந்த தோட்டத்துல எல்லாம் உனக்கு புசிக்கலாம், ஆனா அந்த தோட்டத்தின் நடுவுல ஒரு கனி இருக்கிறது, மரம் இருக்கிறது. அந்த கனியை நீ புசிக்கும் நாளிலே சாகவே சாவாய். ஆனால் ஆண்டவர் சொன்னாரு, ஆனால் அவனால கடைபிடிக்க முடியவில்லை ஏவாளாலே. என்ன நடந்தது? புசித்தார்கள், அவர்கள் மரித்தார்கள். புசித்தார்கள், தேவ மகிமை இழந்தார்கள். புசித்தார்கள், தோட்டத்தை விட்டு தூரம் போனார்கள். ஒன்றை ஒன்று கீழ்ப்படியாத ஒரே ஒரு காரணம். இன்றைக்கு பெற்றோருக்கும் கர்த்தருக்கும் கீழ்ப்படி இதுவே நியாயம் பிள்ளைகளே என்று சொல்லி அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார். அப்ப ஏன் ஆண்டவர் நம்மளை பார்த்து கீழ்ப்படியுங்கள் என்று சொல்லுகிறார் என்று சொன்னால், கீழ்ப்படிதான் தான் பரலோக ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். கீழ்ப்படிதான் தான் சாத்தான் உங்களுக்கு விரோதமாக அவனுடைய தந்திரங்கள் செயல்படாது. ஆண்டவர் சொல்லுகிறார் ஒவ்வொரு காரியத்துக்கு. ஆனா நாம் என்ன செய்ய முடியவில்லை? கீழ்ப்படிகிறதற்காக இருக்க முடியவில்லை. நம்முடைய வாழ்க்கையில எல்லாம் மாறிக்கொண்டு இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையில எல்லா காரியத்தையும் நம்மளால நிலை நிற்க வைக்க முடியவில்லை. காரணம் என்ன? கீழ்ப்படியவில்லையே.
கீழ்ப்படுகிற மேல் தான் அந்த பாதுகாப்பு உண்டாகும். ஆண்டவர்கிட்ட கேட்க, சிறிய காரியமானாலும் பெரிய காரியமானாலும் ஃபர்ஸ்ட் நம்ம ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்தால் அவனால் ஒரு பொழுதும் நம்மளை தோற்கடிக்க முடியாது. சாத்தானால், அவனுடைய தந்திரத்தினால். ஆண்டவர் வார்த்தை மூலம் உங்களோடு பேசுவார், வசனத்தின் மூலம் உங்களோடு பேசுவார், தரிசனத்தின் மூலம் பேசுவார். எதிராளியானவன் வந்திருக்கிறவன் எச்சரிக்கையாக இரு. ஒரு பிள்ளைகள் பெற்றோருக்கு கீழ்ப்படியவில்லை என்று சொன்னார். அந்த பெற்றோருக்கு எவ்வளவு வேதனையா இருக்கும். ஐயோ, இவனை பெத்தது சொல்லுவாங்க, சொல்லுவாங்க இவனை பெத்ததே வேஸ்ட்னு சொல்லுவாங்க. கீழ்ப்படியவில்லை. சில பிள்ளைகளுக்கு, சில பெற்றோருக்கு அது கண்ணியாக இருக்கும். பிள்ளைகள் கீழ்ப்படியாதபடிக்கு குடிகார பிள்ளையாக, கஞ்சா அடிக்கிற பிள்ளையாக அவர்கள் ஓடும் பொழுது பெற்றோர் அவ்வளவு வேதனைப்படுவாங்க. உலகத்தினுடைய காரியத்துல இப்படி இருக்குமானால் ஆண்டவருக்கு எவ்வளவு வேதனையாக இருக்கும். நாம் அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியவில்லை என்று சொன்னால், சாத்தானுடைய தந்திரங்களுக்கு நம்ம விழுந்து போனால் ஆண்டவர் எவ்வளவு வேதனைப்படுவார். அதனால தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிற நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். ஆண்டவர்கிட்ட கேட்கணும், இயேசுவே அந்த கீழ்ப்படிதல் எனக்கு தாருங்க, அந்த அபிஷேகம் எனக்கு வேண்டும் என்று சொல்லி கேளு. ஆண்டவர் நிச்சயம் தருவார். அவர் தராமல் இருக்கவே மாட்டார், தருவார். நம்பர் டூ படிக்கும் பொழுது பாருங்க, எட்டாம் வசனம், மனுஷனுக்கென்று ஊழியம் செய்யாமல் கர்த்தருக்கேற்ற நல்மனதோடு ஊழியம் செய்யுங்கள். இங்க பாருங்க, சாத்தான் நம்மளை அவனுடைய தந்திரத்தினால் நம்மளை எப்படி விழ தள்ளுகிறான் என்று சொன்னால், மனிதர்களுக்காக தான் இன்றைக்கு அநேகர் ஊழியம், கர்த்தருக்கு என்று ஊழியம் செய்யாம மனிதர்களுக்காக ஊழியம் செய்கிற நிலைமை காணப்படும். மனுஷருக்கு ஏற்ற பிரியர்களாக ஊழியம் செய்வாங்க, கர்த்தருக்காக ஊழியம் செய்கிற நிலைமை பார்க்க முடியவில்லை. மேல வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது, ஆறாம் வசனம், தேவனுடைய சித்தத்தின்படி செய்யுங்கள், கிறிஸ்துவின் ஊழியக்காரராகிய மனப்பூர்வமாக தேவனுடைய சித்தத்தின்படி செய்யுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப ஊழியம் என்கிறது இன்றைக்கு சாத்தான் எப்படியெல்லாம் வருவான்னு போறான், அவனுடைய தந்திரங்கள். முதல் கீழ்ப்படிதலை மாற்றுவான். இரண்டாவது பாரு, மனுஷனுக்கு ஏற்ற ஊழியம் செய்யறது நம்முடைய இருதயத்தை ஏவு பண்ணி ஏவு பண்ணி கொண்டிருக்கும். அதில் நம்ம ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும்.
எப்படி மனுஷருக்கு மனுஷனுக்காக ஊழியம் செய்யறோம்? சிலவங்க பாருங்க, கொஞ்சம் வசதியானவங்க வந்து விட்டா அவங்க என்ன சொல்றாங்க அதன்படியே கேட்டுட்டே இருப்பாங்க. அப்படி அல்ல, சத்தியத்தின்படி சத்தியத்தை விதைக்க வேண்டும், சத்தியத்தின்படி நடத்த வேண்டும், சத்தியத்தின்படி மனிதர்களை கொண்டு போனாதான் அது கடைசி பரியந்த நிலை நிற்கும். கடைசி பரியந்த உங்களுடைய வாழ்க்கையில் ஆசீர்வாதமாக இருக்கும். இதை கேட்கிற தேவனுடைய பிள்ளையே, தேவனுடைய ஜனமே, உங்க ஒவ்வொருடைய வாழ்க்கையில ஆண்டவர்கிட்ட கேட்கணும், இயேசுவே உம்முடைய கிருபையை ஊற்றும் ஆண்டவரே, நான் மனிதர்களுக்கு ஏற்ற ஊழியம் செய்யாதபடி, மனிதர்களை சார்ந்து போகாதபடிக்கு தேவனுடைய சித்தத்தின்படி செய்து, நல் மனசாட்சியோடு ஊழியங்களை செய்து, உமக்கு பிரியமான காரியத்தை செய்து, மனுஷனுக்கென்று செய்யாமல் உமக்காக செய்கிற ஒரு ஊழியத்தை நான் செய்கிறதற்கு எனக்கு கிருபை தாரும் என்று சொல்லி கேட்கும் பொழுது ஆண்டவர் தருவார். என்று சொன்னால் இன்றைக்கு அநேகரை அவருடைய தந்திரத்தினால் விழத்தல், சாத்தானுடைய தந்திரங்களை நீங்கள் அறிந்திருக்க வேண்டும். சாத்தானுடைய தந்திரங்கள் இன்றைக்கு ஊழியங்களே தோல்வி வர காரணமே மனுஷனுக்காக செய்கிறதுனால, ஊழியத்துல ஜெயம் எடுக்காத காரணமே மனுஷனுக்காக செய்கிறதுனால. ஆதி அப்போஸ்தலருடைய நாட்களில அவங்க எப்படி ஜெயம் பெற்றுக் கொண்டாங்க? தேவ சமூகத்துல இருந்தாங்க, காத்திருந்தாங்க, ஜெபித்தார்கள், தேவனிடத்திலிருந்து ஆலோசனைகளை கேட்டார்கள், ஜனங்களுக்கு சத்தியத்தை கொடுத்தார்கள். அவர்கள் யாரை குறித்தும் பயப்படவில்லை, ராஜாக்களை குறித்து பயப்படவில்லை, பிரபுக்களை மந்திரிமார்களை குறித்தும் பயப்படவில்லை, எந்த விசுவாச குடும்பங்களை குறித்து பயப்படவில்லை. அவர்கள் கொடுத்தாதான் ஊழியம் கட்டப்பட முடியும் என்று சொல்லி பயப்படவில்லை. அவர்கள் பயந்தது ஒன்றே, கர்த்தரை குறித்து மாத்திரம் பயந்தார்கள். அவர்கள் மனிதர்களுக்கு பிரியமாக எந்த ஊழியமும் செய்யவில்லை. நல்மனசாட்சியோடும் தேவனுடைய சித்தத்தின்படி அவர்கள் ஊழியம் செய்தார்கள். ஊழியர்கள் பரவப்பட்டது, ஊழியங்கள் மேல் அக்கினி காணப்பட்டது, ஊழியத்தின் மேல் கிரியைகள் காணப்பட்டது, ஊழியத்தின் மேல் கர்த்தருடைய வல்லமை அதிகமாக கிரியைகள் காணப்பட்டது. ஜனங்கள் கண்டார்கள், பார்த்தார்கள், விசுவாசித்தார்கள். மூவாயிரம் ஐயாயிரம் என்று சொல்லி சபையிலே ஜனங்கள் கூடினார்கள். எல்லாருடைய முழங்கால்கள் முடங்கினது. ஜனங்கள் சொன்னார்கள், கர்த்தர் தான் தெய்வம் என்று சொன்னார்கள்.
இயேசுனுடைய நாமம் உலகமெங்கும் பறைசாற்றினது. இன்றைக்கு நம்முடைய ஊழியம் என்கிறது எப்படி இருக்கிறதுன்னு சொல்லி ஆராய்ந்து பார்க்கணும். இன்றைக்கு சாத்தான் அநேகரை தந்திரத்தினாலே சூழ்ச்சியினாலேயும் அநேகருடைய சிந்தனை மய சிந்தனைகளை வந்து ஆளுகை செய்து கொண்டிருக்கிறார். இதை கேட்கிற தேவனுடைய பிள்ளைகளே, தேவ ஜனமே, இந்த கடைசி காலத்தில் ஆண்டவர் எதிர்பார்க்கிறது சாத்தானுடைய தந்திரத்தை நீ அறிந்திருக்க வேண்டும். உங்களுடைய ஊழியங்கள், உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை, உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில அவனுடைய சூழ்ச்சிகள் இல்லாதபடிக்கு அவனுடைய தந்திரத்தை நீங்கள் எதிர்நோக்கி அவனை வெற்றி கொள்ள வேண்டும் என்று சொன்னால் கர்த்தருடைய ஞானம் நமக்கு தேவை. அவருடைய வார்த்தையின்படி நடந்து அவருடைய சித்தத்தின்படி நடக்கும் பொழுது நீங்க யாரை குறித்தும் பயப்படவே மாட்டீங்க. யாரை குறித்தும் பயப்பட மாட்டீங்க. உங்களுக்குள்ளே கர்த்தருடைய ஆவியானவர் இருக்கிறார். உங்களுக்குள்ளே கர்த்தருடைய அபிஷேகம் இருக்கிறது. அவர் உங்களுக்கு ஜெயத்தை தருவார், வெற்றியை தருவார். ஏன் சொன்னால் நல்மனசாட்சியோடு தேவனுக்கு பிரியமான ஒரு ஊழியம், ஆண்டவருக்கு பிரியமான ஒரு ஊழியத்தை செய்ய வேண்டும். தேவனுக்கு சித்தமான ஒரு காரியத்தை செய்தாதான் ஆண்டவர் உங்களோடு கூட இருப்பார். அவனுடைய தந்திரங்கள் எல்லாம் அப்படியே மறைந்து போய் உங்களுடைய காரியத்தை அவனால செயல்படுத்த முடியாது. அதான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். அப்போஸ்தலனாகிய பவுல் அதான் சொல்லி, சாத்தானுடைய தந்திரங்களை நீங்கள் அறிந்திருக்க வேண்டும். நம்பர் த்ரீ படிக்கும் பொழுது பாருங்க, பத்தாம் வசனம், கடைசியாக என் சகோதரரே, கர்த்தரிலும் அவருடைய சத்துவத்திலும் வல்லமையிலும் பலப்படுங்கள். இன்னைக்கு பலப்பட வேண்டும். எப்படி பலப்பட வேண்டும்? ஜெபத்துல, வேத தியானத்துல நம்ம பலப்பட வேண்டும். விசுவாசத்துல பலப்பட வேண்டும். நம்பிக்கையில பலப்பட வேண்டும். என்னதான் அவனுடைய தந்திரங்களை, அவன் சாத்தானுடைய கிரிகைகள் நம்ம வாழ்க்கையில ஆளுகை செய்ய முடியாது. ஏதோ கொஞ்சம் போல தெரிந்துட்டோம், கொஞ்சம் போல அறிந்துட்டோம், கொஞ்சம் ஏதோ விசுவாசம் இருக்கு, ஓடுறான். பலப்பட வேண்டும், காத்திருக்க வேண்டும், ஜெபிக்க வேண்டும். சோதனைகள், போராட்டம் வரும் பொழுது, பிரச்சனைகள் வரும் பொழுது நீங்கள் இடறி போகாதபடி இருக்க வேண்டும் என்று சொன்னால் பலப்படணும். ஆண்டவர்கிட்ட கேட்கணும், இயேசுவே என்னை பலப்படுத்துங்க, உம்முடைய ஆவியினால என்னை பலப்படுத்துங்க ஆண்டவரே, உம்முடைய வசனம் என் என்னுடைய வாழ்க்கையில இன்னும் பலனை ஊற்றட்டும், உம்முடைய வார்த்தைக்குள் என்னை இன்னும் நடத்துங்க ஆண்டவரே, என்னை பலப்படுத்துங்க. பாருங்க, மோசே நாற்பது நாள் அந்த சீனாய் மலையில ஆண்டவரோடு இருந்தான், பலப்பட்டான். கர்த்தரை முகமுகமாக தரிசித்த மனிதன்.
அப்போஸ்தலர்கள் மேல் மேல் வீட்டறையிலே காத்திருந்தார்கள். பரிசுத்த ஆவியானவர்களை பலப்படுத்தினார். ஒவ்வொருடைய நாவிலையும் அக்கினி என்கிற அபிஷேகம் காணப்பட்டது. இன்னைக்கு நாம் பலப்பட வேண்டும். எப்படி பலப்ப? தேவ சமூகத்திலே காத்திருந்து ஜெபித்து ஆண்டவருடைய வல்லமையை பெற்றுக்கொள்ள வேண்டும். என்னதான் இந்த கடைசி கால தேவனுடைய சித்தங்கள் உங்கள் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் வல்லமையாக வெளிப்பட்டு கொண்டு இருக்கும். ஆண்டவர்கிட்ட கேட்பீங்களா? ஆண்டவர் என்னை பலப்படுத்துங்க, ஆண்டவரை ஆண்டவரை என்னை பலப்படுத்துங்க. கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருக்கிற மனுஷன் கழுகுகளை போல சேட்டைகளை அடித்து உயர எழும்பி அவன் பறப்பான். அவன் ஓடினாலும் நடந்தாலும் அவன் இளைப்படையான். அவனுக்குள்ள ஒரு வல்லமை இருக்கும். இந்த கடைசி காலத்துல சாத்தானுடைய சூழ்ச்சிகள் உங்களுடைய வாழ்க்கையில வரக்கூடாதபடிக்கு, சாத்தானுடைய தந்திரங்கள் உங்களை ஆளுகை செய்யாதபடி இருக்க வேண்டும் என பலப்பட வேண்டும். என்ன போராட்டம் ஆனாலும், என்ன சோதனைகளானால், எந்த ஒரு சக்தியும் உங்களை தொடாதபடிக்கு, உங்களை ஆளுகை செய்யாதபடி இருக்க வேண்டும் என்று சொன்னால் பலப்படுங்க. அப்பாட்ட கேளுங்க, இயேசுவே நான் நிலை நிற்கணும் என்று சொன்னால் இனி உள்ள காலங்கள் எல்லாம் நிலை நிற்கிற அரிதான கால். நிலை நிற்போ விசுவாசத்தினால் நிலை நிற்கும் அரிது. அவன் பலப்படுகிறதற்கு ஒன்னே ஒண்ணு, இந்த கர்த்தருடைய வார்த்தை வசனம். அனுதினமும் படிங்க, அனுதினமும் அந்த வேத வார்த்தைகளை தியானம் பண்ணுங்க. வசனத்தினை எவ்வளவு தூரம் தியானம் பண்ணு பண்ணுவீங்களோ அவங்களுக்குள்ள அந்த நம்பிக்கைகள் பெருகி கொண்டு இருக்கும். கர்த்தருடைய வார்த்தை தான் ஒரு மனுஷனை நாட்டுகிறதுமாக இருக்கிறது. கர்த்தருடைய வசனம் ஒவ்வொரு மனிதருடைய வாழ்க்கையில அது கிரியை செய்து அவனுக்குள்ள அந்த நம்பிக்கைகள் பெருக பண்ணுகிறதுமாக இருக்கிறது. இதை கேட்கிற தேவனுடைய பிள்ளைகள், சாத்தானுடைய தந்திரங்களை நீங்க அறிந்திருக்க வேண்டும். கடைசியில நம்பர் போர் படிச்சு பாருங்க, பனிரெண்டாம் வசனம். ஏனெனில் மாம்சத்தோடு இரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வானமண்டலங்கள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு. இங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், அவனுடைய தந்திரங்கள் எப்படி இருக்கிறது என்று சொன்னால், மாம்சத்தோடு இரத்தத்தோடும் அல்ல, வானமண்டல பொல்லாத ஆவிகளோடு இப்பிரபஞ்சத்தின் பொல்லாத ஆவி லோகாதிபதிகளோடு தான் உங்களுக்கு போராட்டம் உண்டு. நம்ம நினைப்போம் மனுஷனோடு போராட்டம், ஐயோ என்னுடைய சொந்தத்திலிருந்து போராட்டம், என் குடம்பு கூட கூடன் உடன் பிறந்தவளோடு போராட்டம், என்னுடைய பெற்றோர்கள் மூலம் போராட்டம், என் பிள்ளைகள் மூலம் போராட்டம் அல்ல. நம்முடைய போராட்டம் யார்? சாத்தான் மூலம் தான் போராட்டம், உபத்திரங்கள். உங்களுக்கு ஒரு வியாதி வருகிறதுன்னு சொன்னா நம்ம உடனே என்ன செஞ்சிடும்? அவன் எனக்கு மந்திரவாதம் பண்ண, இவன் எனக்கு ஏதாவது சொல்லி, அப்படி அல்ல. உங்களுக்கு போராட்டமே சத்ரு மூலம் தான்.
அப்ப அவனை கட்டி ஜெபம் பண்ணணும். இயேசுவின் நாமத்தினாலே சொல்லி, ஆண்டவர் எனக்கு ஒரு வேலியை போடுங்க, ஆண்டவர் என்னை பாதுகாத்துக் கொள்ளுங்க, என் குடும்பத்தை, என் வேலை, என் தொழிலை பாதுகாத்துக் கொள்ளுங்க. ஒரு தொழில் நீங்க செய்ய வேண்டும், உங்க தொழில ஒரு முன்னேற்றம் வர வேண்டும் என்று சொன்னால் அது விசேஷமாக ஒரு பாதுகாப்பு தேவை. தேவ பிள்ளைகள் மேல் அந்த ஆசீர்வாதங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் உங்களுக்கு விரோதமாய் சத்துரு எப்பொழுதும் எழும்பிக் கொண்டே இருப்பான். எப்படியாவது இவன் அழிக்கணும், என்னுடைய தொழிலை நிர்மூலம் பண்ணி இவன் நாசப்படுத்த வேண்டும் என்று சொல்லி அவன் எழும்பிக் கொண்டே இருப்பான். அதுல நீங்க ஜெயம் எடுக்க வேண்டும் என்று சொன்னால் தந்திரத்தை அறியணும். ஓ, இதுல பிரச்சனை வருது, இது சாத்தானுடைய சூழ்ச்சி. ஆண்டவருடைய சமூகத்துல இருந்து ஜெபிக்கணும், பாஸ்டிங் பண்ணணும். ஆண்டவரே என்னுடைய வல்லமை எனக்கு தாருங்க, இயேசுவின் நாமத்தை சொல்ல உடனே அவன் ஓடி போவான், ஓடி போவான். அடுத்தவர்களை குறித்து பேசாத, உங்களை போராட்டுகிறான் சாத்தான் மூலம். அவனை நிர்மூலம் பண்ணுங்க. எந்த பிரச்சனை அவன் தான் கொண்டு போடுவான், அவன் தான் காட்டி கொடுப்பான், அவன் தான் குறை சொல்லுவான், அவன் தான் நஷ்டத்தை கொண்டு வருவான், அவன் தான் வியாதிகளை கொண்டு போடுவான். உங்க வீட்டுல எந்த ஒரு போராட்டமான சத்துருடைய ஆளுகை அங்க இருக்கிறது. அவனுடைய தந்திரங்களை நீங்க தெரிஞ்சிருக்காண்டாமா? இதை கேட்கிற தேவனுடைய பிள்ளையே, தேவ ஜனமே, இந்த கடைசி காலத்துல உங்க ஒவ்வொருடைய வாழ்க்கையிலையும் நீங்க பார்க்க வேண்டியது ஒண்ணே ஒண்ணு. எந்தெந்த சூழ்ச்சிகள் எந்தெந்த காரியத்தில் நஷ்டப்பட்டு இருக்கிறீங்களோ, ஒன்னே ஒண்ணு, உங்களுக்கு பின்னாடி ஒருத்தன் இருக்கிறான். உங்க பின்னாடி ஒருத்தன் ஆளுகை செய்து கொண்டிருக்கிறான். அவனை நீங்க விடக்கூடாது, அவனை துரத்தணும், அவனை ஜெபத்தினால் நீங்க வெற்றி எடுக்கணும். இயேசுவிடத்துல கேட்கணும், ஆண்டவரே அந்த நம்பிக்கை அந்த விசுவாசத்தை எனக்கு தாருங்க, அந்த வல்லமை எனக்கு தாருங்க, சாத்தானுடைய தந்திரங்களை எதிர்த்து நிற்கிற அந்த கிருபை எனக்கு தாருங்க ஆண்டவரே, அந்த அபிஷேகத்தை எனக்கு தாருங்கன்னு சொல்லி கேட்கும் பொழுது நிச்சயம் கர்த்தர் உங்களுக்கு தருவார். நிச்சயம் கர்த்தர் தருவார், தராமல் இருக்கவே மாட்டார். இதனால நான் உங்களிடத்துல ஒன்னே ஒண்ணு சொல்லுகிறேன், நீ ஜெபம் பண்ணு. ஜெபிக்கிற மனுஷன் தோற்று போறதில்லை. ஏன்னு சொன்னால் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், சாத்தானுடைய தந்திரங்களை நீங்கள் அறிந்திருக்க வேண்டும். அறிந்திருப்பீங்களா? அறிந்து கொள்ளுங்க. உலகத்தில் அநேக காரியத்தை அறிந்து கொள்ளுங்க. எந்தெந்த இடத்துல என்னென்ன நடக்க போறோம் அறிந்து கொள்ளுங்க. உலக செய்திகளை அறிந்து கொள்ளுங்க கொள்ளுறீங்க. அநேக விதமான காரியத்தை எல்லாம் படித்து கற்றுக்கொண்டு இருக்கிறீங்க.
நீங்க பார்க்கிற எல்லா காரியத்தையும் தெரிந்து அறிந்திருக்கும் பொழுது உங்க பின்னாடி ஆளுகை செய்து கொண்டு இருக்கிற உங்க வீட்டை இருளைப்படுத்தி, நஷ்டப்படுத்தி, கடன் பாரத்தை படுத்தி, வேதனைப்படுத்தி உங்களுக்கு பின்னாடி ஒருத்தன் ஆளுகை செய்து அவனை அறிந்திருக்க வேண்டும். அவனுடைய சூழ்ச்சிகளை அறிந்திருக்க வேண்டும். அவன் உங்களுக்கு விரோதமாக எய்கிற அஸ்திரங்களை அறிந்திருக்க வேண்டும். அறிந்திருந்தால்தான் தேவ பிள்ளைகளாகி இருக்கிற நீங்கள் பாதுகாக்கப்படுவீர்கள். உங்க குடும்பத்திற்கு ஒரு பாதுகாப்பு உண்டு, உங்க பிள்ளைகளுக்கு ஒரு பாதுகாப்பு உண்டு, நீங்க செய்கிற எல்லா காரியத்திற்கும் ஒரு பாதுகாப்பு உண்டு. அதனால சாத்தானுடைய தந்திரங்களை நீங்கள் அறிந்திருக்க வேண்டும், அறிந்திருக்க வேண்டும். நான் உங்களுக்காக ஜெபிக்க விரும்புகிறேன். நான் உங்களுக்காக ஜெபிக்க விரும்புகிறேன். கண்களை மூடுவீர்களா? பரலோக பிதாவே, உம்மை ஸ்துதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த கேட்ட சத்தியத்தின் நிமித்தம் ஆண்டவரே, ஹல்லேலூயா, சாத்தானுடைய தந்திரங்களை உம்முடைய பிள்ளைகள் அறிந்து கொண்டு அதற்கு ஜெயம் எடுக்க கிருபை செய்தருளுங்கப்பா. ஜெயத்தை எடுத்து தேசத்திலே ஒரு வெற்றியுள்ள ஒரு வாழ்க்கை வாழ கர்த்தர் உதவி செய்தருளுங்கப்பா. உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக எழும்புகிற வான மண்டலத்தினுடைய ஆவிகள், இப்பிரபஞ்சத்தினுடைய ஆவிகள், லோகாதிபதியினுடைய கிரிகைகள் இயேசுவின் நாமத்தினால் வெளியேறி போகட்டும் ஆண்டவரே. ஓ ஹல்லேலூயா. ஒவ்வொரு குடும்பங்களையும் ஆசீர்வதிங்க அப்பா. வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தரிடத்துல இருந்து ஒரு நிறைவான ஒரு ஆசீர்வாதங்கள் இந்த கேட்ட சத்தியத்தின் நிமித்தம் ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.